அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டு பங்குனி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன் முறையா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி அன்பர்களுக்கு பங்குனி மாதத்துல முதலாவதாக சனி பகவானை பார்க்கலாங்க. ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுடைய வாழ்க்கையில குறுக்கிடக்கூடாது. சனி பகவான் குறுக்கிட்டாரு அப்படின்னா கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். இப்ப சனி பகவான் வந்து உங்களுடைய வாழ்க்கையில குறுக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி வந்து நடக்குது இல்லையா? ஏழரை சனியில வந்து ஜென்ம சனி வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்குங்க. ஜென்ம சனி வந்து இன்னும் 2.5 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் பாத சனி இன்னும் 2.5 வருஷம் இருக்கும். ஆக ஏழரை சனி அப்படிங்கிறது 2.5 வருஷம் தான் உங்களுக்கு முடிஞ்சிருக்கு. இன்னும் 5 வருஷம் ஏழரை சனி அப்படியே தான் இருக்கு. இந்த ஏழரை சனி காலத்துல கொஞ்சம் நிதானமா தான் இருக்கணும். யார்கிட்டயும் பணத்தை வந்து நம்பி கொடுக்க கூடாது. அப்படி நீங்க நம்பி கொடுத்தீங்க அப்படின்னா பணத்தை ஏமாறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அதே மாதிரி லாட்ரி, ரேஸு, சூதாட்டம் இந்த மாதிரி வேலையெல்லாம் அடியோட விட்டுறணும். அதையெல்லாம் தொட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில லாஸ் ஆகி கடன் ஏற்படுற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அதே மாதிரி ஜென்ம சனி காலத்துல ஒரு சிலர் தொழில் தொடுவாங்க. பொதுவாக ஏழரை சனி காலத்துல தொழில் வந்து தொடங்கக்கூடாது. தொழில் தொடங்கினா அந்த தொழில விருத்தி இருக்காது. இதை மட்டும் நீங்க செஞ்சீங்கனாலே போதும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டம் வராம ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. பங்குனி மாசம் 19ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசியில தான் இருப்பாரு. சுக்கிரன் ராசியில இருந்தா ரொம்பவே சிறப்பு தான். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆடை ஆபரணத்துக்குரிய கிரகம். அப்போ என்ன பண்ணும்? ஆடை ஆபரணங்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். சிலருக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். சிலருக்கு வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும், ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் சிலருக்கு வரும். எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தோணும். அப்போ ஒரு சிலருக்கு வீடு வாங்குற யோகமும் கட்டுற யோகமும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பொருள்களும் கிடைக்கும். எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் சிறப்பாக வாங்கலாம். ஆடை ஆபரணங்களும் வாங்கலாம். அதனால சுக்கிரன் வந்து ராசியில இருக்குது ரொம்பவே நல்லது. அதே மாதிரியே சுக்கிரன் வந்து உங்களுக்கு 4, 9 கூடிய கிரகம். அப்போ அந்த 9வது இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். அப்போ பாக்கியஸ்தானக்குரிய கிரகம் வலிமையா இருக்கும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறணும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. சுக்கிரன் வந்து காதலுக்கும் காமத்துக்கும் உடைய ஒரு கிரகம். அப்போ நம்மளுடைய ராசியில இருக்கும் பொழுது இந்த மாசத்தை பொறுத்த அளவுக்கு அந்த காதல் எண்ணங்களை உங்களுக்கு அதிகமாகவே உருவாக்கும். அப்போ இது வந்து எல்லாருக்கும் இருக்காது, அந்த பருவத்துல இருக்கவங்களுக்கு மட்டும் உருவாகும். ஒரு சிலருக்கு யார் கூடயாவது பேசணும், யார் கூடயாவது பழகணும், யாரையாவது லவ் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் தோணும். அப்படி இல்லைன்னா அந்த இந்த மாதிரி ஆசை இருக்கிறதால ஒரு சிலருக்கு வந்து ரொம்பவே யார் மேலேயாச்சும் பாசமா இருப்பாங்க. இது மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மனசு வந்து அமைதியா இருக்கும், சந்தோஷமா தான் இருக்கும். நீங்க ஒரு குறிப்பிட்ட நபருடன் பேச முடியாதா, பழக முடியாதா, பார்க்க முடியாதா அப்படிங்கிற எண்ணங்கள் மட்டும் வரும். மனசை வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு போக சுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் சுக்கிரன் ராசியில இருந்தா மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கணும் அப்படிங்கிற விதி இருக்கு. அதனால நடக்கும்.
சூரிய பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி சூரியன், 7ஆம் அதிபதி 2வது ராசியில இருக்காருங்க. அப்போ 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருந்தா கட்டின கணவனாலேயும் மனைவினாலேயும் நல்ல ஆதாயம், நல்ல வருமானம் கிடைக்கும்னு அர்த்தம். அதே மாதிரி உங்களுடைய மாமனார் மாமியார் வழியில நல்ல ஆதாயங்களும் உதவிகளும் இந்த மாதம் தேடி வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். 2வது இடத்துல சூரியன் இருக்கிறதால ஒரு சிலருக்கு மட்டும் கண் வலி வர்றது, கண் கட்டி வர்றது, கண்ணில் உறுத்துறது, இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏதோ ஒரு வகையில கண்ணுல வர்றதுக்கான வாய்ப்புகள் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு இருக்கு. சிலருக்கு தந்தை மூலமாக நல்ல ஆதாயமும் பணவரமும் இருக்கும். சிலருக்கு அரசியல்வாதிகள் மூலமாக கூட ஒரு நல்ல வருமானம், நல்ல ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க அதிகாரிகள் வந்து சில உதவிகள்லாம் கூட செய்வாங்க. அதனால இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதம். 2ஆம் இடத்துல ராகு இருக்கு. பொதுவா 2ஆம் இடத்துல ராகு இருந்தா கூட்டு குடும்பம் வந்து பிரியும். கூட்டு குடும்பம் வந்து ஒன்னா இருக்காது, தனி குடித்தனம் போற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அப்போ தனி குடித்தனம் போகணும்னா போகலாம். ஒரு சிலர் வந்து வீட்டிலேயே இருப்பாங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்பும் வருமானமும் குறையும். ஒரு சில கணவன்கள் என்ன பண்ணுவாங்க, வெளியூர்ல வேலை கிடைக்கும், ஃபேமிலி ஒரு பக்கம் இருக்கும், வேற ஒரு ஊர்ல வேலை கிடைக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க, ஃபேமிலி விட்டுட்டு வேலைக்காக வேற ஊருக்கு போவாங்க. அப்படி யாரெல்லாம் போறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வேலையும் சிறப்பா இருக்கும், பொருளாதாரமும் சிறப்பா இருக்கும். கஷ்டம் அப்படிங்கிற வாய்ப்பு உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. அடுத்து புத பகவானை எடுத்துக்கலாம். புத பகவான் உங்களுக்கு 5ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதி. 5ஆம் அதிபதி நீச்சமா இருக்கு இந்த மாசத்துல. அப்ப 5ஆம் அதிபதி நீச்சமானா பெற்ற பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் மட்டும் இருக்கு. அதனால அவங்க கூட பேசுறது பழகுறதுல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. அடுத்து 8ஆம் அதிபதி புதனும் நீச்சமாகறாருங்க. 8ஆம் அதிபதி நீச்சமானாலும் ஏதாவது ஒரு சில சோதனைகள் இந்த மாதம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் மட்டும் இருக்கு. ஏன்னா 8ஆம் அதிபதி நீச்சமாகும் பொழுது மனசு வந்து கொஞ்சம் தள்ளாடிக்கிட்டே இருக்கும் பாருங்க. மனசு வந்து அமைதியே இருக்காது. ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது வம்பு வழக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ பிரச்சனைகளுக்குரிய ஒரு இடம். அதனால ஏதோ ஒரு தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா தாங்க இருக்கணும். அடுத்து செவ்வாய் பகவானை எடுத்துக்கலாம். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதியா தாங்க இருக்காரு. 10ஆம் அதிபதி இவ்வளவு நாளா 12வது ராசியில இருந்தாரு. கடந்த 2 மாசமாக. பொதுவா 10ஆம் அதிபதி 12ல இருக்கக்கூடாது. அப்படி 12ல இருந்தா வேலைக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஆகிடுங்க. அப்போ யாரெல்லாம் வேலை பார்க்குறோமோ வேலை பார்க்குற இடத்துல வந்து ஏதாவது பிரச்சனைகள் வரும். மேல் அதிகாரிகள் கூட பிரச்சனை வரும், கூட வேலை பார்க்குறவங்க கூட பிரச்சனை வரும். வேலை சுமை, பணி சுமை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஏற்ற சம்பளம் வந்து கிடைக்காது. ஏதோ ஒரு விதத்துல வந்து வெறுப்பு ஏற்படும். வேலையை விட்டு போகணும் அப்படின்னு தோணும்.
ஒரு சிலருக்கு வந்து வேலையும் போயிருக்கும். இந்த மாதிரியான பலன்களை தான் வந்து செவ்வாய் கொடுப்பாருங்க. இப்போ செவ்வாய் கொடுத்துட்டாரு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு சொத்துல வந்து விரயங்கள் ஏற்படும். ஒரு சிலர் வந்து சொத்து அடமானம் வைக்கிறது, சொத்து விற்கிறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் செவ்வாய்னாலதான் நடக்கும். ஏற்கனவே ஒரு சிலருக்கு நடந்திருக்கும். இப்போ செவ்வாய் பகவான் வந்து பங்குனி மாதம் 1ஆம் தேதியே உங்களுடைய ராசிக்கு வராருங்க. அப்போ செவ்வாய் ராசிக்கு வந்தா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஏதாவது கோபங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும், டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலர்னால சரியா தூங்கக்கூட முடியாது. உங்களுக்கோ உங்களுடைய உறவினருக்கோ ஏதாவது உடல்நிலை சரியில்லாம போகலாம், ஏதாவது இழப்பீடுகள் வரலாம். அதனால அது வந்து திடீர்னு நடக்கும், எதிர்பாராத ஒரு நேரத்துல நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது என்னடா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டென்ஷன் வரும், கோபம் வரும். அப்படி இல்லைன்னா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுவோம். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் கொஞ்சம் இருக்கு. அதனால நீங்க வந்து கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு போலீஸ் ஸ்டேஷன் போற மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகுங்க. ஏதோ ஒரு விதத்துல கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை நம்மளே போயிட்டு அடுத்தவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணலாமோ அப்படிங்கிற எண்ணங்கள் கூட ஒரு சிலருக்கு வர மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு காவல்துறையில வேலை வாங்கணும், இராணுவத்துல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அந்த எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு மட்டும் சொத்து வாங்கணும் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்கு. நீங்க சொத்து வாங்கணும்னு நினைச்சா தாராளமா வாங்கலாம், அதையும் உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். ஆனா இந்த மாசம் வந்து ரொம்பவே பொறுமை காக்கக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா அப்படி நீங்க பொறுமை இல்லை அப்படின்னா கோவம் அதிகமா வருதா, யாரையாச்சும் நீங்க வந்து கடுமையா பேசிடுவீங்க, யார் மீதோ இருக்க கோவத்தை யார் மீதோ காட்டுவீங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை வரும். அதனால நீங்க பொறுமையா இருந்துகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. 8ஆம் இடத்துல பொதுவா கேது இருக்கக்கூடாது. 8ஆம் இடத்துல கேது இருந்தா ஒரு சிலருக்கு பல்லு வலி, கண்ணு வலின்னு சொல்றோம் இல்லையா, அதை மாதிரி ஏதாவது உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அப்படி இல்லைன்னா ஹீட்டுனால தொந்தரவு, சூடுனால, அதாவது உடம்பே சூடாகவும் பருவு, கொப்பளம் இந்த மாதிரி தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா நெருப்புல வந்து கவனமா இருக்கணும். நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல சுடு தண்ணி பயன்படுத்தும் பொழுது நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். நெருப்போ சுடு தண்ணியோ இதுல நீங்க வந்து கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து குரு பகவான் எடுத்துக்கிட்டா குரு பகவான் உங்களுக்கு தனாதிபதி. தனாதிபதி சிறப்பா தாங்க இருக்காரு. அப்போ தனாதிபதி சிறப்பா இருந்தாலே ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணவரவு ஏற்படும்னு இருக்கும், பண கஷ்டம் குறையணும்னு இருக்கும். அப்போ பொருளாதாரம் உங்களுக்கு சீராக இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் செய்யறவங்களுக்கு தொழில முன்னேற்றம் இருக்கும். அப்போ தொழில் வந்து உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா ஜெயிக்கலாம். போட்டி பொறாமை எல்லாம் விலகிற மாதிரியான சூழ்நிலைகளும் வரும். அதனால குரு 3ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு லாபாதிபதிங்க. லாபாதிபதி நல்லா இருக்கும் பொழுது நீங்க எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே அது உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆக குரு எந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்தாலும் அதுல சர்வ பாக்கியத்தை கொடுக்கறது மாதிரி வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பங்குனி மாத கிரகநிலைகள் உங்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்கின்ற காரணத்தால உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மற்றும் மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.